வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு டெய்லர் இருந்தார். அவர் துணி தைச்சி கொடுக்குறது தான் அவரோட வேலை. அது இருக்கும்போது ஒரு நாள் லீவு நாள் லீவு நாள் அவர் துணி தைச்சிட்டு இருந்தார். துணி தைச்சிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா, அதோடைய பையன் வந்து ஸ்கூல் படிக்கிறான், நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் வந்து அப்பாவோட உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தான் அவர் என்ன செய்கிறாருன்ட்டு. அவர் நல்லா பளபளன்னு அற்புதமான விலை உயர்ந்த ஒரு கத்திரிக்கோலை வச்சு துணிகளாக டிசைனுக்கு தகுந்தால அழகாக துணிகளை வெட்டினார். வெட்டிட்டு அந்த கத்திரிக்கோலை தூக்கி கீழே போட்டார். கீழே வச்சிட்டார், காலுக்கிட்ட வச்சிட்டாரு. அப்புறம் த இது பண்ணிக்கினே இருந்தார். அப்புறம் த தச்சு முடித்த உடனே ஒரு ஒரு ஊசியை எடுத்து, சின்ன ஊசி எடுத்து நூலை வச்சு அதில் பட்டன் தைக்க ஆரம்பித்தார். ஒரு ஜாயின் பண்ண வேண்டிய இடத்துல ஜாயின் பண்ணார். ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஊசியை ரொம்ப பத்திரமா பாதுகாப்பாக அவருடைய தொப்பி, தலையில் ஒரு தொப்பி போட்டிருந்தார். அந்த தொப்பியினுடைய இதில் சைடில் மெதுவாக சொருகி வச்சுருக்காரு வச்சுருந்தார். அப்போ பையன் பார்த்துக்கிட்டே இருந்தான். பையன் பார்த்துட்டு கேட்குறான், அப்பா நீங்கள் அந்த ஊசி வந்து ரொம்ப கம்மியான விலை தான், மதிப்பு இல்லாதது, அதை வந்து அவ்வளோ பத்திரமா வைக்கிறீங்க. ஆனால் கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, நல்லா பளபளன்னு இருக்குது, இது எல்லாத்தையும் வெட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதை இங்கே கீழே போடுறீங்க, கால் கிட்ட வைக்கிறீங்க, அதை க தலையில் தொப்பியில் வைக்கிறீங்களே அப்படின்னு பையன் கேட்டான். அவர் உடனே சொன்னார் விளக்கம், தம்பி நீ கேட்குற கேள்வி சரிதான். இந்த கத்திரிக்கோளுடைய வேலை ஒன்றா இருக்கிற துணியை வெட்டி தனித்தனியாக ஆக்கிடுது, பிரிக்குது. அது ஆனால் அந்த இது இருக்குது இல்லையா, ஊசி ஊசி வந்து பிரிஞ்சு போனதை ஒன்றாக்குது. இப்போ நம்ம வாழ்க்கையில் உண இதுவே ஒரு உறவுகளை பிரிக்கிறது சுலபம், சேர்ப்பது கஷ்டம். அந்த கடினமான வேலையை செய்கிறதுனால தான் அந்த ஊசிக்கு அவ்வளோ மரியாதை. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழணுன்ற ஒரு வேலையை செய்கிறது தான் ஊசிக்கு அவ்வளோ மரியாதை. இந்த இது வந்து பிரித்து விட்றதுனால அதுக்கு மரியாதை இல்லை அப்படின்றது. இதுதான் வாழ்க்கையில் எப்பயுமே மனிதன் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ வேண்டும். நம்ம ஒன்றோட ஒன்று ஒற்றுமையாக இருந்தால் நிறையா சாதிக்கலாம். அது இணைப்பை சேர்ப்பதற்கு போற்றப்படுகிறார்கள், பிரிவை தூண்டுபவர்கள் தூற்றப்படுகிறார்கள். அதனால் வாழ்க்கையில் எப்பயும் நம்ம இணைப்பை சேர்ப்பதற்கு தான் உதவியாக இருக்கணும் தவிர பிரிவை சேர்ப்ப உண்டாக்குவதற்கு துணையாக இருக்கக்கூடாது என்றது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.